ஒவ்வொரு பெண்ணுமே மகாலட்சுமியோட ரூபந்தான் இருந்தாலும் இந்த ஐந்து ராசி பெண்களுக்கு சுக்கிரன் மற்றும் மகாலட்சுமியோட அருளானது மிகவும் நிறைந்து காணப்படும் அது யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் ஒவ்வொரு ராசியும் அந்த ராசி நட்சத்திர அதிபதி மற்றும் பிற கிரகங்களின் ஆதரவு உள்ளிட்ட விஷயங்கள் எப்படி சாதகமாக இருக்கோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கு நற்பலன்கள் நிறைய கிடைக்கும் இந்த லட்சுமி யோகம் கொண்ட பெண்கள் தன் தந்தை மற்றும் கணவருக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமான நபராக இருப்பார்கள் இந்த பெண்கள் மூலம் அவர்களுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் அந்த அதிர்ஷ்டசாலிகள் ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாழ்க்கையில ஒருத்தருக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடியவர் யாரு அப்படின்னா மகாலட்சுமி நமக்கு தெரியும் செல்வத்தின் அதிபதியான லட்சுமி தேவியை குறிக்கும் சுக்கிர கோளோட வலிமையை கொண்டு இந்த யோகம் வந்து விவரிக்கப்படுது பிறக்கும்போதே போதே ஏழையா பிறந்தாலும் சாவரப்பையாவது கோடீஸ்வரனா சாகனும் அப்படின்னு பலரும் விரும்புவோம் ஒருத்தரோட ஜாதகத்தில் பிறந்தாலும் சுக்கிரன் குருவாய் விளங்கும் நவகிரகங்களில் உள்ள சுக்கிரன் அப்படிங்கிற கிரகமும் இவர் இவர் வெள்ளிக்கிழமைக்கு உரிய அதிபதி இந்த வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிரனுக்கும் ஸ்ரீ புராண ரீதியாக சம்பந்தம் உண்டு யாருக்கெல்லாம் லட்சுமி யோகம் இருக்கோ அவங்க வீட்டில் சுக்கிர கடாச்சம் நிறைஞ்சிருக்கும் பிருகு மகரிஷிக்கு மகனாய் அவதரித்தவர் தான் இந்த சுக்கிரன் அதனால மகாலக்ஷ்மிக்கு பார்க்கவி என்ற பெயர் இருக்கிற மாதிரி சுக்கிரனுக்கு வந்து பார்க்கவன் அப்படிங்கிற பெயரும் உண்டு ஒரே தாய் தந்தையருக்கு இவங்க ரெண்டு பேரும் அவதரித்ததால் சுக்கிரன் ஸ்ரீ மகாலெட்சுமியின் உடன் பிறந்த சகோதரன் ஆகிறான் இந்த சுக்கிரனோட அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திராணி பிரத்யரி தேவதை இந்திரன் எனவே இந்த சுக்கிரனின் அதிகாரம் உள்ள வெள்ளிக்கிழமையில் ஸ்ரீ மகாலட்சுமியை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சகல நன்மைகளும் நலன்களும் அருள்வாள் அப்படின்னு சொல்வாங்க பொன் பொருள் மட்டுமல்ல வெள்ளிங்கிற உலோகமும் மகாலட்சுமிக்கு பிரியமான பொருள் வாழ்க்கையில் ஒருத்தருக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய இந்த மகாலட்சுமி தேவதையானவள் செல்வங்களை மட்டும் இல்லை அழகு மகிழ்ச்சி அன்பு கருணை அமைதி இதுக்கெல்லாம் ஆதாரமும் அவள் தான் இந்த பார்க்கடல்ல இருந்து தோன்றிய மகாலட்சுமி தர்திரத்தை போக்கி தனத்தை நமக்கு கொடுக்கக்கூடியவள் இல்லாமை என்ற சொல்லை இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு தாய் யார் எப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி தான் ஒருத்தருக்கு பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் அனைத்தையும் தரக்கூடியவள் இந்த மகாலட்சுமியே ஒருவனுக்கு இந்த ஜனன ஜாதகத்தில் பார்த்தீங்களா இந்த லக்ஷ்மி யோகம் இருக்கு அப்படின்னா அவன் அனைத்து செல்வங்களையும் பெற்று அரசனுக்கு நிகராக விளங்குவான் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது இந்த லக்ஷ்மி யோகம் யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட ஜாதகத்தில் லக்னாதிபதி வந்து அதிக பலம் பெற்று ஆட்சி உச்சம் போன்ற நிலை பெற்று ஒன்பதாவதுக்கு அதிபதியானது ஆட்சியோ உச்சமோ பெற்று கேந்திர திரிகோணங்கள்ல நிற்பது லட்சுமி யோகத்தை தரும் அப்படின்னு ஜாதக ரீதியாக சொல்வாங்க இதெல்லாம் நமக்கு ஒரு சிலருக்கு அந்த ஜாதக ரீதியாக சொல்லும் போது புரியாது யார் யாருக்கு பெண்களுக்கு லட்சுமி யோகம் இருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதில் முதல்ல பார்க்க போற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி ரிஷபராசி பெண்களுக்கு இயற்கையாகவே சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கும் இந்த சுக்கிர பகவானும் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் மகாலட்சுமியும் உடன் பிறந்தவர்கள் போல அதனால இவங்களுக்கு மகாலட்சுமியோட அருள் நிறைந்த இருப்பார்கள் லக்ஷ்மி யோகம் இவர்களுக்கு இயற்கையாகவே பிறப்பிலேயே இருக்கும் இவங்களுடைய திருமண வாழ்க்கை சுகமாக இருக்கும் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள் செல்வத்துக்கு பஞ்சமே இல்லை இவங்க திருமணத்திற்கு முன் பிறந்த வீட்டிலும் திருமணத்திற்கு பின்னர் புகுந்த வீட்டிலும் பண விஷயத்தில் இவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக அப்பாவுக்கும் கணவருக்குமாக இவர்கள் இருப்பார்கள் பண வரவுக்கு இவங்களுக்கு குறைவே இருக்காது இந்த ராசி பெண்களுக்கு மகாலட்சுமியின் அருள் நிறைந்து இருப்பதால் இவர்களுக்கு பொன் பொருள் வீடு வாகனம் அனைத்திற்கும் பஞ்சமே பொரு கடகம் மனதை ஆளக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய ராசி கடகம் இந்த ராசி பெண்கள் மிகவும் கனிவானவர்கள் சந்திரன் மனோகாரகன் மட்டுமல்ல எந்த ஒரு நற்பலனையும் அனுபவிப்பதற்கும் ரசிப்பதற்கும் முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் அதனால் சந்திரன் சுப நிலையில் உள்ள கடகராசி பெண்கள் தான் இருக்கும் இடத்தில் பொருளாதார ரீதியாக தன்னிறைவு அடைந்த இடமாக இருக்கும் இதனால் பெற்றோருக்கும் கணவருக்கும் வருமான ஆதாரமாக இவர்கள் விளங்குவார்கள் இதனால் பெற்றோர் கணவரால் அதிர்ஷ்டசாலியாக நினைப்பார்கள் இவர்களும் பிறப்பிலேயே லட்சுமி யோகம் பெற்றவர்கள் அதனால் சந்திரன் மற்றும் சுக்கிரனின் ஆதிக்கம் இவர்களுக்கு நிறைந்து இருக்கும் அடுத்தது துலாம் சுக்கிரன் ஆளக்கூடிய மற்றொரு ராசி துலாம் இந்த துலாம் ராசியினருக்கும் சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்து இருக்கும் அதனால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும் பிறப்பிலேயே இவர்களும் லட்சுமி யோகம் கொண்டவர்கள் செல்வம் மற்றும் செழிப்பினை தரக்கூடிய அனைத்தும் இவர்களுக்கு வந்து அமையும் இந்த ராசி பெண்கள் சிறப்பாக சிந்தித்து செயல்படுவார்கள் இவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் மட்டுமல்லாமல் கடின உழைப்பால் சிறப்பான வெற்றி பெற்று முன்னேற்றத்தைக் கண்டு அனைவரின் மனதிலும் இடம் பிடிப்பார்கள் தந்தைக்கும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள் கணவருக்கும் நல்ல அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள் அடுத்தது தனுஷு தனம் மற்றும் சுப பலன்களை அருளும் குரு பகவான் ஆளக்கூடியது தனுசு ராசி இந்த ராசி பெண்களுக்கு தனுசு லக்கணம் மற்றும் குரு அதில் அமைந்திருந்தால் இவர்கள் முற்பிறவியில் தான் இருக்கக்கூடிய குடும்பத்திலேயே இருந்திருக்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது இவர்கள் மிகவும் கருணையுள்ளம் கொண்டவர்கள் இந்த பெண்கள் முன்ஜென்மத்தில் செய்த புண்ணியங்களை இந்த ஜென்மத்தில் நிறைய பெறுவார்கள் குருவின் அருளால் இவர்களுக்கு வாழ்வில் வசதி வாய்ப்பு அனைத்து செல்வங்களும் இவர்களுக்கு குவியும் அடுத்தது மீனம் தனகாரகன் குரு ஆளக்கூடிய மற்றொரு ராசி மீனம் இந்த ராசி பெண்கள் தெய்வீக சக்தி நிறைந்தவர்களாக மகாலட்சுமியின் அருள் நிறைந்தவர்களாக இருப்பார்கள் இந்த ராசி பெண்கள் தான் பிறந்த குடும்பத்திற்கு மட்டுமில்லாமல் தான் திருமணமாகி செல்லும் புகுந்த வீட்டிற்கும் அதிர்ஷ்ட கதவுகளை திறக்கக்கூடியவராக இருப்பார்கள் இவர்கள் ஜாதகத்தில் குரு வலுவாக இருந்தால் சமூகத்தில் நல்ல உயர்ந்த மரியாதையை பெறுவார்கள் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்